உனக்கு தான் முட்டை இருக்குல்ல, நீ எதுக்கு இங்க வர சொல்லு? எதுக்கு குறிஞ்சிப்பாடி வர? நீ வந்தாரங்குடி, உன் ஒன்றிய செயலாளர் வந்தாரங்குடி, அதே போல இன்னொரு ஒன்றிய செயலாளர் வந்தாரங்குடி ஆக்க போற நொச்சிக்காட்டை எடுத்துக்கிட்டு. ஏன் வந்தாரங்குடிலாம் ஏன் இப்படி பேசி கிடக்குறீங்க இங்க வந்து? ஏன் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் நிக்கிறதுக்கு ஆள் இல்ல? வேற யாருமே ஆளே கிடையாதா திமுக? நீ போய் முட்டத்துல நில்லா, முட்டா ஒரு வாட்டி முட்டி போறான், ஒண்ணு முட்ட மாட்டேன். இல்ல கடலூர்ல நில்லு, சேம்பத்துல நில்லு, வேற எங்கேயோ போய் உனக்கு வேற ஏதாவது தொகுதி பொது தொகுதியே கிடையாது, அங்க போய் நில்லையா? ஏன் நீங்க வந்து குறிஞ்சிப்பாடியில முட்டிட்டு கிடக்குறா? நீ இந்த வாட்டி முட்டணும், நாங்க உனக்கு எதிராக முட்டணும், ரெண்டு பேரும் முட்டோம், யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். உன்னை எம்ஆர்கே, நீ எம்ஆர்கே, எங்க அமைச்சரை நீ தான் சொல்ற, நீ எங்க தலைவரை சொல்ற, நீ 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 என்ன நீ செங்கல்பட்டுல போய் பேசுற, குறிஞ்சிப்பாடில வந்து பேசுற, ஏதாவது ஒண்ணு பேசுறீங்களா? சட்டசபையில உனக்கு தலைமரத்துக்கு படமரத்துக்கு வித்தியாசம் தெரியல. சட்டசபையில நீ பற்றிய 40,000 கோடி 40,000 கோடின்னு 4 வாட்டி பட்ஜெட் போட்டிருக்க, போட்டிருக்கியா இல்லையா? 1,60,000 கோடி, 1,60,000 கோடிக்கு என்னென்ன திட்டம் இந்த இடத்துல நீ வந்து போட்டு சொல்லு. எங்க தலைவர் நாங்க வேணா பேசுவோம். நீ இந்த இடத்துலயே போட்டு ஒரே ஒரு திட்டத்துக்கு பேர் தெரியுமா உனக்கு? எவ்வளவு கோடி? 99 கோடி இந்த 10 பஞ்சாயத்துல அடிச்சிருக்கேன் நீனு. மீதி இந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியில எவ்வளவு அடிச்சிருப்ப? தமிழ்நாட்டுக்கே வேளாண் துறை அமைச்சர் நீ அதுல எவ்வளவு அடிச்சிருப்ப? உனக்கெல்லாம் ஏதாவது தகுதி இருக்கா எங்க சின்னையாவை பத்தி பேச சொல்லு? நாங்க இங்க மேல போட்டு உன் ஆபீஸ் பின்னாடி தான் கேட்கிறோம். உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா எங்க சின்னையாவை பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்த பேச? வன்னியர்களுக்கு பாமக துரோகம் செஞ்சிச்சு, பாமக துரோகம் செஞ்சிச்சுன்னு குழஞ்சாவில வந்து கேளு உன் ஓகேதையா. வன்னியர்களுக்கு நீ யாருக்கு செஞ்சிருக்க? 2 பட்டியல் இருந்தவரை நீ அமைத்து டாக்டர் ஆகிருக்க. அதை போல வன்னியர்ல யாருக்காவது சீட்டு கொடுத்து டாக்டர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு குளஞ்சாவடி ரோட்ல இன்னைக்கு யார் ஆதிக்கம் இருக்கு? யாரால? எல்லாம் ஒன்னால, உன்னுடைய சுயநலத்தால. காவிரி தண்ணி பெருமாள் ஏரியில வந்து பாயுது. அதுக்கு கீழே இருக்கிற நிலத்தை கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் அதை டெல்டாவா மாத்தணும். சம்பந்தமே இல்லாம ஸ்ரீமுஷ்ணத்தை டெல்டாவா மாத்துறியா? எதுக்கு நீ ஸ்ரீமுஷ்ணத்தோட நிறுத்துற? ஸ்ரீமுஷ்ணத்துக்கு மட்டும்தான் நீ வேளாண் துறை அமைச்சரா? பெருமாள் ஏரி கீழே உனக்கு ஓட்டு போட்டாங்களா? 30,000 ஓட்டு என்னோட ஒன்றியத்துல இருக்கு. 30,000 ஓட்டுல கடைசியா நடந்த தேர்தலில் கூட உனக்கு 15,000 ஓட்டு போட்டா. அந்த மக்களுக்கு நீ வந்து டெல்டா வாங்கி தரல. சொல்லு, நீயே சொல்லு, டெல்டா வாங்கி தர உனக்கு துப்பு இல்ல. என்ன மனசே கேட்கணும், உனக்கு அதுல மனசு இல்ல. இவனும் என்ன அங்க என்ன தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அதிகமா இருக்கான். அவங்களுக்கு பொண்ணா அறிவு இல்லாம அவங்களுக்கு இவனுக்கு ஏன் ஓட்டு போட்டு இருக்கான், ஏன் ஓட்டு போடுறேன்னு தெரியல. இவனுக்கு ஏன் ஓட்டு போடுறான்? இவன் பொண்ணு மரியாதையே கொடுக்க மாட்டான். ஆபீஸுக்கு போனா வச்சுட்டு இருக்கோம், நிக்க வச்சே பேசுவான். பெரிய பெரிய ஆளுன்றாங்க, அவங்க தாழ்த்தப்பட்டதுல பெரிய பெரிய ஜாதி பெரிய பெரிய தலைவர்ன்றாங்க. நீ எம்ஆர்கே பின்னாடி என்னையா சேர் போட்டு உட்காந்துருக்கியா சொல்லு? பெரிய தலைவர் நீ எம்ஆர்கே பின்னாடி சேர் போட்டு நீ என்னைக்காவது உட்காந்துருக்கீங்களா? இது கூட தேவையில்ல. நொச்சிக்காட்டுல சிப்காட் எடுக்கிறன்னு வந்திருக்க. சிப்காட் எடுக்கிறதுல ஒரு ஒன்றிய செயலாளர்.